Hi, I'm Doctor Thamizhselvi, பல் மருத்துவர். நம்ம கிளினிக் வந்த அப்பர் மேல் தாடையில் இருக்க பற்கள் எல்லாமே போயிடுச்சு. ஸோ நிறைய கிளினிக்கில் இம்ப்ளான்ட் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வாயில் வந்து ஒரு 4-5 பற்கள் இருந்தது. அது எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவங்க இம்ப்ளான்ட் வேணாம், அவங்களுக்கு அதுக்குரிய பட்ஜெட் இல்லாதனால நம்ம வந்து இம்ப்ளான்ட்க்கு பதிலாக இருக்கிற பற்களையே சப்போர்ட் வச்சு நம்ம வந்து ஒரு பிரிட்ஜ் பண்ணி கொடுத்தோம். இந்த மாதிரி உங்களுக்கு இம்ப்ளான்ட் வேண்டாம், உங்களுக்கு சில பற்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நம்மளால் ஒரு பிரிட்ஜு, நல்ல ஒரு சூப்பரான பிரிட்ஜ் ஒர்க் பண்ணி தர முடியும். ஏன்னா பேஷண்ட்டால் அஃபோர்டபிலிட்டி இல்லை, சில பேருக்கு சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்கும், சில பேருக்கு எலும்பு ரொம்ப தேஞ்சிருக்கும். அவங்களுக்கு நம்ம இம்ப்ளான்ட் பண்ணாலும் சக்ஸஸ் ரேட் கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ரீஹாபிலிட்டேஷன், அந்த பல்லை வந்து ஃபுல் மவுத் வந்து திரும்ப ஒரு பற்கள் கொடுக்க முடியும். அது வந்து பேஷண்ட்டோட கன்சல்டேஷனில் தான் நம்ம எக்ஸ்ரே பார்த்துட்டு அவங்க வாயில் என்ன பற்கள் இருக்குன்னு பார்த்த பிறகு நம்ம வந்து அந்த பேஷண்ட்க்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பேஷண்ட் அந்த மாதிரி தான் நம்ம கிளினிக் வந்தாங்க, ஒரு ரெஃபரன்ஸில் வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இம்ப்ளான்ட்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற அவங்க வாயில் வந்து மினிமம் வந்து ஒரு 6-7 பல் இருந்தது, பின்பற்கள் இருந்தது, முன்பற்கள் சுத்தமாக கிடையாது. அவங்க போன கிளினிக்கில் எல்லா பல்லையும் எடுத்துகிட்டு இம்ப்ளான்ட்ஸ் போட்டுடலான்றதை சஜஸ்ட் பண்ணாங்க. அவங்க இம்ப்ளான்ட்ஸ்க்கு கொஞ்சம் பயந்ததுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு க்ரௌன்ஸ் கொடுத்து patient is very much satisfy. அவங்க வந்து நல்லா இப்போ அந்த க்ரௌன்ஸோட நல்லா பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க. ஸோ அவங்களால சாப்பிடவும் முடியுது. ஸோ இது வந்து நம்ம கிளினிக்கில் பண்ண கேஸு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பேஷண்ட்க்கு வந்து எந்தெந்த பற்கள் ஸ்ட்ராங்காக இருக்குதோ ஸோ அதை வந்து எக்ஸ்ரே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற பற்களுக்கு க்ரௌன் ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து அளவெடுத்து கொடுத்து ஒரு ஃபுல் மவுத் கேப்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இந்த கேஸ் வந்திருக்கு. நீங்களே இந்த பிக்சர்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இதில் 2 கேஸ்லேருந்து 3 கேஸ் ஆட் பண்ணியிருப்பேன். பேஷண்ட் வந்து இன்னொரு ஒரு மேல் பேஷண்ட்டு. ஸோ அவர் வந்து ஆல்ரெடி பிரிட்ஜ் போட்டிருந்தாரு. ஸோ ஆல்ரெடி பிரிட்ஜ் போட்டிருந்தது, முன் பற்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்த மாதிரி இருந்தது. ஸோ அவருக்கு வந்து கம்ஸும் ரொம்ப கரைஞ்சிருந்தது. ஸோ அவங்களும் இம்ப்ளான்ட்ஸ் வேண்டாம், எனக்கு வந்து பிரிட்ஜ் மாதிரி பண்ணுங்கள், பக்கத்து பல் சப்போர்ட் வச்சுன்னு கேட்டதுனால பேஷண்ட்டோட ரெக்வஸ்ட் ப்ளஸ் பேஷண்ட்டோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த க்ரௌன்ஸ் பண்ணி கொடுத்தோம். பேஷண்ட்டும் ரொம்ப ஹாப்பி. ஒரு பல் மட்டும் ரொம்ப இறங்கி இருந்தது. ஸோ அது ரொம்ப வீக்காகவும் இருந்தது. அந்த பல்லை எடுத்துட்டு நம்ம வந்து கேப் போட்டு விட்டோம். ஸோ அந்த பேஷண்ட்க்கு வந்து என்ன ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா, அவர் வந்து ஒரு பைக்கில் போயில ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆல்ரெடி போட்டிருந்த பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜ் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதனால அவங்க புது பிரிட்ஜ் பண்ண வேண்டிய கட்டாயம். ஸோ எல்லாருக்குமே ஒரு தேவை இருக்கும். எல்லாரும் ஜஸ்ட் லைக் that போய் கேப் போட போகிறதில்ல. சில பேருக்கு ஆல்ரெடி பண்ண பிரிட்ஜ் வந்து ஒரு 10-12 வருஷம் ஆன பிறகு அது உடஞ்சிடலாம். அதுக்காக நம்ம புதுசாக பண்ணலாம். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி போட்டிருக்க பிரிட்ஜு ஆக்சிடென்ட்டில் உடையலாம், அதுக்காகவும் பண்ணலாம். சில பேர் பல் எடுத்த பிறகு பல் கட்டணுன்றதுக்காகவும் நம்ம பண்ணலாம். இன்னொரு மூணாவது பேஷண்ட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ அந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பல் மட்டும் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப அழகாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் க்ரௌன்ஸ் இருக்குது பேஷண்ட்ஸ்க்கு. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டூத்துனாலே நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா ஜிர்கோனியா ரொம்ப நேச்சுரலாக அழகாக இருக்கும். பார்க்கும்போது ஒரு பல் கட்டின ஒரு ஃபீலே இருக்காது, வெயிட்லெஸ்ஸும் கூட. பேஷண்ட் வந்து ஜிர்கோனியா வேணாம், அதோட கம்மி இது கொடுங்க அப்படின்னு கேட்டால் செராமிக் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். செராமிக் வந்து செராமிக் க்ரௌன்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பிளாஸ்டிக் பல் இருக்குது, அது நம்ம போடுறது இல்லை. ஸோ அதை வந்து நம்ம போட்டு அது சீக்கிரமாக உடஞ்சிரும், பல் கலர் மாறிடும். So ceramic or zirconia all ceramic or நிறையா லேட்டஸ்ட் க்ரௌன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. எந்த பேஷண்ட்க்கு தேவையோ பேஷண்ட்க்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு எந்த பேஷண்ட்க்கு எது தேவைன்றதை நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். இல்லை பேஷண்ட்க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னாலும் அந்த க்ரௌன்ஸை நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பல் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம கிளினிக் வரலாம். வித்தின் 2 to 3 டேஸ்லேயே நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம கிட்ட இருக்க லேப்ஸ் நல்லா இமீடியட்டாக நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அட் the same time வந்து இப்போ ஏதாவது அப்ராடில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு 1 வீக் தான் நான் இங்கே இருக்க முடியும், அந்த டைம்குள்ளே ட்ரீட்மெண்ட்ஸ் முடிக்கணும் அப்படின்னா பல்லெல்லாம் எடுக்க தேவையில்லைன்னா நம்ம வந்து இருக்கிற பல்லை நல்லா ஸ்ட்ராங்கான பல்லை வச்சு நம்ம கேப்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது வந்து எங்கள் கிளினிக்கோட ஸ்பெஷாலிட்டி. ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கன்சல்டேஷன் தேவைப்பட்டால் நேராக நம்மளோட கிளினிக் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்ம வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி எத்தனை பல்லு என்னன்னு வந்து நம்ம பிளான் பண்ணி நம்ம பல் கட்டி கொடுத்துடலாம். ஒன்ஸ் பல் இல்லாமல் இருக்காதீங்க. உங்களுக்கு பேசும்போது உச்சரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் இருக்க பல் கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க பல் இல்லைனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிரிக்கிறதுக்கு பேசுகிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் பல் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நம்ம இந்த கேசஸ் இருக்க பிக்சர்ஸ் எல்லாம் நான் ஆட் பண்ணுறேன், அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.